Hello friends, welcome to our channel. This is Kalpana Chandrasekaran. So இன்னைக்கு நம்ம சேனல்ல பியூட்டிஃபுல்லான daily and regular wear kurtis தாங்க பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு யார் நம்ம கூட கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Riya Boutique. இந்த வீடியோல என்னென்ன மாதிரியான குர்த்திஸ், என்னென்ன சைசஸ், என்னென்ன பிரைஸ் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டாப்பே பார்த்தீங்கன்னா அனார்கலி டாப்ல யோக் போர்ஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு sequins and thread work cover பண்ணியிருக்காங்க. M to double X L sizes வரைக்கும் அவைலபிள் இருக்கு. இதுல வந்து த்ரீ பீஸ் செட், அழகான ஒரு பிரிண்டட் பேண்ட் வந்து பேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் டூ பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்ல நமக்கு காட்டன் துப்பட்டாவும் வருது. இதுலயுமே உங்களுக்கு மல்டி கலர் பிரிண்டிங் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் செட் பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மஸ்டர்ட் பிரவுன் கலர்ல கொடுத்துருக்காங்க. இதுக்குமே யோக் போர்ஷன்ல எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணி கவர் பண்ணியிருக்காங்க. த்ரீ ஃபோர்த்ல உங்களுக்கு ஸ்லீவ் வந்தது. இதுவுமே உங்களுக்கு பேனல் கட்ல செம்ம ஃபிளையரா கொடுத்துருக்காங்க. அந்த ஷேப் பாருங்க, நல்லா பியூட்டிஃபுல்லா தெரியுது. கீழே நல்ல செம்ம ஃபிளையர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே த்ரீ பீஸ் செட் தாங்க. M S M L X L double X L sizes இருக்கு. பிரிண்டட் பாட்டம், நல்ல ஒரு பியூர் காட்டன்ல பிரிண்டட் பாட்டம் கொடுத்துருக்காங்க. அழகான பிரிண்டட் துப்பட்டாவும் வந்து. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரேயான் டாப் கொடுத்துருக்காங்க. இதுவுமே M L X L double X L வரைக்கும் சைசஸ் இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு daily and regular wear tops. நம்ம ரியா புட்டிக்ல டெய்லி வேர் டாப்ஸ் மட்டும் இல்லாம இந்த மாதிரி சிம்பிள் பார்ட்டி வேர் டாப்ஸும் அவைலபிள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா யோக் போர்ஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு pearls work and beads work பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு இதனுடைய ஒர்க். இதுவுமே ஸ்ட்ரைட் கட் சைடு ஓப்பன் தாங்க. M L X L double X L. அடுத்தது ஒரு பியூட்டிஃபுல்லான ஆனியன் ஸ்கின் கலர்ல ஒயிட் கலர்ல ஃபுல்லாவே chikankari and thread work பண்ணிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு M to double X L sizes available இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் பிளாக்ல மல்டி கலர் ஃபிளாரல் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வி நெக்ல க்ளோஸ்டு we neck கொடுத்துருக்காங்க. Straight cut side open, M L X L double X L available இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஒரு பியூட்டிஃபுல்லான பாஸ்டல் லாவெண்டர் கலர் ஷேட்ல golden colour thread embroidery work all over the top பண்ணியிருக்காங்க. இந்த டாப் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் லைனிங்கோட பண்ணியிருக்காங்க. பியூட்டிஃபுல்லான இந்த top M L X L double X L sizes வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஸோ நம்ம ரியா புட்டிக்ல இந்த மாதிரி daily wear kurtis, party wear kurtis, nighties எக்ஸ்க்ளூசிவான collections கிடைக்கும். நீங்க புக் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீன் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருக்கோம். இமீடியட்டா கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.